வணக்கம், dollar city news. வேலை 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 வேலை, ஆம்பளைக்கும் வேலை பொம்பளைக்கும் வேலை. அண்ணா வேலை இருந்தால் சொல்லுங்கண்ணா. தினம் ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது ஃபோன் கால் வந்துடுதுங்க. நண்பர்களே, ஒரு உண்மையை சொல்கிறேன், ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? உங்களுக்குன்னு ஒரு டிசைன் பண்ணிக்கிறீங்க, இந்த வேலை தான் போகணும், பேக்கிங் தான் போகணும், ஸ்டிச்சிங் தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறீங்க. நண்பர்களே, ஒன்று மட்டும் உண்மையை சொல்லிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கிடைச்ச வேலையை பிடிங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் அதை பிடிச்ச வேலையை மாற்றுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச வேலையை தொலாவுங்க. நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணும் அப்படின்னு உட்காந்திங்கன்னா காலம் போயிட்டே இருக்கும், வருமானம் கிடைக்காது, வயசாகிட்டு இருக்கும். தயவு செய்து கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. இன்னொரு கொரோனா ஊரடங்கெல்லாம் வந்துன்னா யோசிச்சு பாருங்கள். அதனால் ஃபஸ்ட்டு கிடைக்கிற வேலையை பாருங்கள். நிறைய வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. ஸோ தாராளமாக தன்னம்பிக்கையோடு இருங்க. யார் யாருக்கெல்லாம் வாழ்க்கை இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் உழைப்பு இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் முடியும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. நீங்களும் ஜெயிப்பீங்க. உங்களால் முடியும் நம்புங்க நண்பர்களே. தன்னம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக இயற்கையும் இறைவனும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பவானி சாகர் பகுதியில் புதுசாக ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறாங்க. ஆடை உற்பத்தி நிறுவனம், கார்மெண்ட்ஸ் யூனிட். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சட்டை பேட்ச் செய்ய தெரிந்த சிங்கர் டைலர் கேட்குறாங்க. அதேமாதிரி ஃபீட் ஆஃப் ஃபார்ம் கன்சைன் டைலர்கள் தேவைங்கிறாங்க. நல்ல சேலரி கொடுத்துட்றாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து பீஸ் ரேட் அடிப்படையில் சேலரி கொடுத்துட்றாங்க. புதுசாக வரீங்க, எனக்கு எதுவுமே கிடையாது, தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க. ஓகேவா? சேலரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் தராங்க. திறமை அனுபவத்தை பொறுத்து மாறுபடும். உணவு தங்குமிடம் free. ஸோ தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லை, ஓவர்லாக் டைலர் மட்டும் நூறு பேர் வேணும். எஸ், அதே மாதிரி சிங்கர் டைலர் இரநூறு பேர் வேணும். checking, ஹெல்ப்பர், ட்ரிம்மிங் இந்த மாதிரி டியூட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வேணும். கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பள்ளி சீருடைகள், சட்டை இந்த மாதிரி ஆடையெல்லாம் வந்து தயாரிக்கிற ஒர்க்கை பண்ணிகிட்டு இருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இன்னொரு விஷயம், இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா குறிப்புன்னே போட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லைஃப்பில் நேர்மறையான முறையில், ஓகேவா, பாசிட்டிவ் எனர்ஜியோட நேர்மையான முறையிலையும் கூட உழைத்து முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அதே மாதிரி கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடாது. இந்த குடி, புகை இதெல்லாம் இல்லாமல் நல்ல பழக்கங்கள் இருக்கணும். அடிக்கடி லீவ் போடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நாங்கள் முன்னுரிமை தரோம், சீக்கிரம் ப்ரமோஷன் தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இந்த ஜாப் ஆர்டர்லாம் நாங்கள் கொடுக்குறது இல்லைங்க, எனக்கு அது சம்மந்தமாக யாரும் ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேலை வாய்ப்பு மட்டும்தான் இங்கே இருக்குது. ஆண்கள் பெண்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இங்கே வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. Eight six eight zero eight five one two double seven. இன்னொரு number seven six zero four eight five one two double seven. தமிழில் சொல்கிறோம், எண்பத்தாறு எண்பது எண்பத்தஞ்சு ஒன்று இரண்டு ஏழு ஏழு, எழுபத்தாறு பூஜ்ஜியம் நாற்பத்தெட்டு அஞ்சு ஒன்று இரண்டு ஏழு ஏழு. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. நல்ல வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல நான் சொன்ன மாதிரி கிடைச்ச வேலையை முதல்ல பிடிச்சிக்குங்க, பிடிச்ச வேலைக்கே அதை மாற்றுங்க. ஓகேவா? அடுத்தது திருப்பூருக்கு வந்தாச்சு, நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தாச்சு, அழகாக ரூம் பிடிச்சாச்சு. சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறது? சமைக்கிறதா, mess க்கு போகிறதா, ஹோட்டலுக்கு போகிறதா, வீட்டு சாப்பாடு மாதிரி வருமா, இப்படிலாம் யோசிக்கிறீங்கள? ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க.
Nine three six double one three six four nought seven இந்த நம்பர் நோட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்மார்ட் கிச்சன் நிலா மேடம் உங்களுக்கு ஃபோனில் அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து மூணு வேளை சாப்பாடு. எஸ், காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா, அதில் ஏதாவது ஒன்று. அதேமாதிரி பகலில் பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், ப புளிக்குழம்பு, ரசம், பொரியல் அப்படின்னு சாப்பாடு. நைட்டில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, புரோட்டா, இட்லி அப்படின்னு ஏதோ ஒரு மூணு வேளையும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. நேரடியாக சமைச்சு உங்களுக்கு வந்து அழகாக வந்து சுட சுட பரிமாறி உங்களுக்கு delivery பண்ணிடுறாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, ரூமில் இருக்கீங்களோ, கம்பெனியில் இருக்கிறீங்களோ, அழகாக வந்து உங்களுக்கு வந்து delivery பண்ணிடுறாங்க. இன்னொரு விசேஷம் தெரியுமா? டெய்லி ஒரு ஆம்லேட் free. இந்த மூணு சாப்பாடும் போட்டு ஒரு ஆம்லேட்டும் free. இதெல்லாமே சேர்த்து நூற்றி அறுபது ரூபா தான். ஒன் சிக்ஸ் ஜீரோ, நூற்றி அறுபது ரூபா தான். ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணு வேளை சாப்பாடு, ஆம்லேட்லாம் சேர்த்து வெறும் நூற்றி அறுபது ரூபானா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு திருப்பூரில். அதுவும் வீட்டு சாப்பாடு, அஜினோமோட்டோவோ இல்லை கெமிக்கலோ எதுவுமே இல்லாமல் doordelivery பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்மார்ட் கிச்சன் நிலா மேடத்துக்கு ரொம்ப ஃபேமஸ். திருப்பூரில் ரொம்ப டிமாண்ட், அவங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இது போக வெரைட்டி ரைஸ் இருக்குது. தயிர், எலுமிச்சை, புதினா அப்படி நிறைய வெரைட்டி ரைஸ் தராங்க. கம்பெனிகள், மருத்துவமனைகள், ஹாஸ்டல்கள் இவங்களுக்கு வந்து பல்க் ஆர்டரும் கொடுத்துட்ருக்காங்க. நல்லா ஃபேமஸ். ஸோ நம்ம வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நிலாவை காட்டி நம்ம அம்மாலாம் சோறு ஊட்டினாங்கல்ல, இப்போ இந்த நிலா மேடமே நேரடியாக வந்து நமக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. இது இந்த காலம், சரிங்களா? அதுவும் பார்த்திங்கன்னா அன்னையின் அன்புடன். ஸோ நல்லா வந்து நீங்கள் வந்து பசியை ஆற்றிக்கணும், வீட்டு சாப்பாடு சாப்பிடணும், ஒரு நல்ல ஒரு குறைந்த கட்டணத்தில் தரமான சாப்பாடு வேணும் அப்படின்னா நிலா மேடமை கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ நீங்கள் தாராளமாக அற்புதமான உணவு உண்டு மகிழ்ச்சியை நீங்கள் அடையலாம். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் திருப்பூர், கோவை, சென்னை, மதுரை, திருச்சி வேலைவாய்ப்புகள், அதேமாதிரி வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸும் கொடுக்குறோம். மறக்காம மொபைலில் வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.